ஹாய் வணக்கம். வாழைக்காய் நல்லா திரண்ட வாழைக்காய், மொந்த வாழைக்கான்னு சொல்லலாம். அந்த வாழைக்காயை எடுத்து நல்லா கட் பண்ணி ரெண்டாக மூணா, எவ்வளோ பெரிய வாழைக்காய் இருந்தாலும் சரி கட் பண்ணி நல்லா தண்ணியில் கழுவிட்டு முதல்ல கட் பண்ணிவிட்டு குக்கரில் வச்சு எவ்வளோ வாழைக்காய் உங்களுக்கு பொரியல் தேவையோ அவ்வளோ வாழைக்காய், அது வாழைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். அந்த வாழைக்காய் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை நல்லா ஆவியில் வச்சு வேக வச்சுட்டு, ஆவியில இல்லைனா தண்ணியில் வச்சு கொஞ்சம் தண்ணியில் போட்டு குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சு லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. வேக வச்சு எடுத்துகிட்டு அது தோலை உரித்து வச்சுட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போடுங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போடுங்க. கருவேப்பிலை போடுங்க. கடுகு பொரிஞ்சோடனே ரெண்டு மிளகா, உங்களுக்கு காரம் தேவை பச்சை மிளகா ரெண்டு இருந்தாலும் போட்டுக்கோங்க. மூணு, நீங்கள் எவ்வளோ வாழைக்காய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த வாழைக்காயை பொறுத்து காரம் போட்டுக்கோங்க. மூணு வா மிளகா பச்சை மிளகா கட் பண்ணி போட்டு அதை நல்லா எண்ணெயில் வதக்கிடுங்க. ஒரு பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க பொடி பொடியாக. மிளகா நல்லா வதங்கட்டும். வெங்காயத்தை கொட்டிடுங்க. கொட்டிட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது வாழைக்காய்னால ஒரு சிலருக்கு வாயுன்னு பயப்படுவாங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பூ இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பின்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினோடனே வாழைக்காய் வேக வச்சு கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அது நல்லா போட்டு அதில் போட்டு ஒரு கிளறு கிளறி விடுங்க. காரம் பச்சை மிளகாவே போதும். அப்படி போட்டிங்கன்னா தான் அந்த ஒயிட்டாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. போதும், அந்த காரமே போதும். போட்டு ரெண்டு மூணு கிளறு கிளறி விடுங்க. கொஞ்ச நேரம் விடுங்க, அடுப்புலேயே விடுங்க, சிம்மில் வைங்க. நல்லா கிளறி விடுங்க. பிள்ளைங்களுக்கெல்லாம் பொரியல் மாதிரி பண்ணி டிஃபனுக்கு போட்டு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
நல்லா கிளறி விடுங்க. தேங்காய் தேவையான அளவு ஒரு கால் மூடி போதுங்க. லைட்டாக திருவி போட்டிங்கன்னா போதும். தேங்காய் ஒரு கால் மூடி துருவி துருவி வச்சுருந்தீங்கன்னா அந்த துருவி துருவி வச்சுருக்கிற தேங்காயை இதில் போட்டு நல்லா கிளறி விடுங்க. அவ்வளோதான், வாழைக்காய் பொரியல் ரெடி. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.